பாருங்கள், மழை பெஞ்சதுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. முருங்கை விலை இப்போ 65 ரூபாய்க்கு விற்கிது. இப்படி போயிட்டா அது 100 ரூபாய்க்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காய் இருந்தால் தானே விலை இருக்குது. ஏதாவது இருக்கிற ஒன்று காய் ரெண்டுக்கு விலைகள் இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெம்பா பெய்யுது. இங்கே பாருங்கள், வெம்பா எப்படி பெய்யுது பாரு. இப்படி பேஞ்சுதுன்னா இந்த பூக்கள் கருகும், கருகி போயிடும். இங்கே பாருங்கள், பிஞ்சு எடுத்திருக்கு, இதெல்லாம் கருகி போச்சு. இந்த பிஞ்சுமே வருமா அப்படிங்கிற சந்தேகம்தான். இங்கே பாருங்க, விவசாயி இவ்வளோ கஷ்டப்படுறியா. இந்த விவசாயத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.